ரஷ்யா உக்ரைன் இந்த யுத்தத்தில் உக்ரைன் கூடலாம் இனிமேல் சமாதான பேச்சுவார்த்தையெல்லாம் கிடையாது, சத்தியமாக அடிக்க போகிறோம், பார்த்து இருந்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லி ரஷ்யா ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ரஷ்யாவினுடைய இந்த எச்சரிக்கை புட்டின் அவர்கள் முதலே கொடுத்திருக்க வேண்டும். ஏன்னா கர்ஸ்க் அப்படிங்கிற பகுதிக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க ரஷ்யா. இல்லை நாங்கள் நூறு சதுர கிலோமீட்டர் உள்ளே பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க உக்ரைன். எது உண்மையோ பொய்யோ, புட்டின் அவர்களுடைய இந்த முடிவு கொஞ்சம் காலதாமதமாக வந்திருக்கிறது, புட்டின் அவர்களுடைய பெயருக்கு இது பெரிய ஒரு டேமேஜ் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு யார் சொல்லிட்டு இருக்காங்க? இப்போ உலக மீடியாக்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ரஷ்யா உக்ரைனில் அடுத்ததாக ரஷ்யாவினுடைய ஆட்டத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி புட்டின் அவர்கள் சொல்லியிருப்பது நேட்டோ படைக்கு எதிரான ஒரு போர்க்குரலாக பார்க்கப்படுது. இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஈரான் பெரிய அளவில் ஒரு அட்டாக் நடத்துவாங்க அப்படின்னு சொல்லி, எத்தனை இருபத்தி நாலு மணி நேரம்டா சொல்லுவ விக்கி, வாட்ஸ்அப் சேனலை தொடர்ந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரம் தான் சொல்கிற. நான் சொல்கிறது கிடையாதுங்க. இப்போ எந்த மீடியா சொல்லியிருக்காங்கன்னா ஃபாக்ஸ் News சொல்லியிருக்காங்க. ஸோ வெஸ்டர்ன் மீடியாவிலேருந்து ஒஃபிஷியலான ஒரு செய்தி தான் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஈரானுடைய தாக்குதல் இருக்கும் அப்படின்னு சொல்லி. கையில் வச்சிருக்கிறது ஜெல் பிளாஸ்டர் கன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வாட்டர் கன்னுக்கு பிறகு அடுத்தா கிட்ஸ் பெஸ்டிக்கான ப்ராடக்ட் தான் இந்த ஜெல் பிளாஸ்டர் கன். செம்ம குவாலிட்டி, அந்த ஒரு அந்த ஃபினிஷிங், அந்த ஃபோர்ஸ் அப்படிங்கிறது எல்லாமே இருக்குது. கிட்டத்தட்ட அறுபது அடி இதுலேருந்து அந்த வாட்டர் புல்லட் தான், அந்த புல்லட் போகும். குழந்தைகளுக்கானது கிடையாது, பத்து வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மட்டும்தான். ஏன்னா கண்ணில் கிளாஸ்லாம் போடணும். Not only ஒரு மாடல், ரெண்டு மாடல். இது வந்து முன்னாடி லைட் இருக்கக்கூடிய சூப்பராக இருக்கும், நைட்லாம் விளையாடுறதுக்கு செம்மையாக இருக்கும். லைட் மாடல் அப்படின்னு சொல்லி மூணு மாடல் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. நல்ல குவாலிட்டி. நான் என்னுடைய குழந்தைகளுக்கு கொடுத்து அதை விளையாண்டு அவங்க எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண பிறகு தான் அவங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். செம குவாலிட்டி. அமேசானில் நீங்கள் செக் பண்ணலாம். அமேசானில் ஆயிரத்தி எண்ணூறு ரெண்டாயிரம் ரூபா போட்டிருக்காங்க. நமக்கு அவ்வளோ இல்லைங்க, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது ரூபா. வேணுங்கிறதும் வாங்கிக்கோங்க. வெறும் ஒரு அறுபதுலேருந்து எண்பது பீஸ் இருக்கும், அவ்வளோதான். ஏன்னா நார்மல் தெரிஞ்சவங்களுக்கே நிறைய பேருக்கு கொடுத்துட்டேன். ஸோ அறுபதுலேருந்து எண்பது பீஸ் இருக்கும். அந்த சவுண்ட், அந்த எஃபெக்ட் எல்லாமே வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். வேணுங்கிறவங்க டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் மனிதர்களை நாங்கள் இந்த கர்ஸ்க் பகுதியிலிருந்து மீட்டெடுத்திருக்கிறோம், அதாவது வேறு இடத்துக்கு அனுப்பியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் மனிதர்களை ஆல்ரெடி எவகேட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேரை இன்னும் எவகேட் பண்ணணும், இன்னும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் பேர் ஆல்ரெடி எவகேட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனையை ரஷ்யா கொஞ்சம் உணர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் ரஷ்யா இன்னொரு விஷயத்தை மறுக்கிறாங்க. இரண்டாயிரத்துக்கும் அதிகமான மனிதர்களை உக்ரைனுடைய இராணுவம் பிடிச்சு வச்சிருக்காங்க, அவங்கள வந்து அவங்க கண்ட்ரோலில் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத எங்களால் அக்செப்ட் பண்ண முடியலை. அங்கே கொஞ்சம் இராணுவ வீரர்கள் சிக்கியிருப்பது உண்மைதான், ஆனால் எங்களுடைய பதிலடியை இனிமேல் உக்ரைனுடைய இராணுவ வீரர்கள் புரிந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லும் போதும், அதுவும் ஆக்மத் படை வீரர்களையும் இப்போ வேக்னார் படை வீரர்களையும் களமிறக்கி இருக்கிறது ரஷ்யா. வேக்னார் படை வீரர்கள் உள்ளே போயிருக்காங்க. இன்று இல்லாட்டி நாளை ரஷ்யாவினுடைய பதிலடி என்னவா இருக்கும் அப்படிங்கிறத ரஷ்யா உணர்த்த போகிறது. அப்போ இந்த பதிலடிக்கு இன்னைக்கு ஜெலன்ஸ்கி அவர்கள் ஒரு ஹை லெவல் மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மீட்டிங்கின் போது அங்கே இருக்கக்கூடிய ராணுவ ஜெனரல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் சொல்லியிருக்காங்க, ஆமாம் கர்ஸ்க் ரீஜனில் இந்த மாதிரி நாங்கள் என்ன செஞ்சிருக்கோம், ரஷ்யாவுக்கு எதிராக ஒரு பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கோம், எங்களுடைய இன்வேட் அப்படிங்கிறது இருந்துச்சு, இதையும் தாண்டி எங்களால் இன்னும் செய்ய முடியும், சில இடங்களை நோட் பண்ணி வச்சிருக்கோம், அந்த இடங்களிலிருந்து எல்லாமே ரஷ்யாவுக்கு எப்படி குடைச்சல் கொடுக்க முடியுமோ அதை கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை அவங்களும் விட்டுருக்காங்க. ஸோ இரண்டு நாடுகளும் மாற்றி மாற்றி இந்த ஒரு போர் அறிவிப்பு அப்படிங்கிறத இன்னும் பெருசாக மாற்றுறதுக்கான அறிவிப்பாக மாற்றியிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா கிரீக் கேபிட்டல் தான். இந்த கிரீக் கேபிட்டலில் பெரிய அளவில் காட்டுத்தீ ஏற்பட்டு மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தி வருவதாகவும், பொதுவாக கிரீஸுக்கும் துருக்கிக்கும் ஆகவே ஆகாது, அப்படி இருந்தும் கூட துருக்கி என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வேணாலும் உதவுறதுக்கு தயாராக இருக்கோம், அங்கே அந்த அளவுக்கு காட்டுத்தீ வந்து ஒரு காட்டு காட்டிருச்சு அப்படின்னு சொல்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஸோ இப்போ காட்டுத்தீ அப்படின்னு சொல்கிற இந்த நாடுகள்லாம் நீங்கள் குறித்து வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி அங்கே ஃப்ளட்டு வந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தான் நம்ம ஊர்லேயும் இனிமேல் மழை அப்படிங்கிறது கூடுதலாக இருக்கும். ஸோ இந்த November December, September October November December, அதுலேயும் இந்த நவம்பர் டிசம்பர் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது பார்த்தீங்களா. அப்போ இந்த நவம்பர் டிசம்பரில் அதிகமாக நம்மளால் வெளியில் போக முடியாத ஒரு சுச்சுவேஷனாக வரும்போது என்ன செய்ய முடியும்? அதுக்கான பணம் நம்ம கையில் இருக்கா? தேவையான அளவுக்கு அதை சேர்த்து வச்சுருக்கோமா? ரிஸ்க் ஃப்ரீயான ஏரியாவில் இருக்கோமா? இல்லை ரிஸ்க் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியாவில் இருக்கோமா? என்ன செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து வச்சுக்கோங்க. அரசாங்கம் ஒரு புறம் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அரசாங்கம் அவங்க லெவலில் யோசிப்பாங்க, அடிமட்ட லெவலில் உங்களால் மட்டும்தான் யோசிக்க முடியும் என்பது தாழ்மையான வேண்டுகோள். அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி உகாண்டா தான். உகாண்டால ஒரு பெரிய ஏக்கர் கணக்கான நிலப்பரப்புல குப்பையை கொட்டி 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 என்ன ஆயிட்டு இருக்கு, அது ஒரு பெரிய மலை மேடா மாறிட்டே இருக்கு. அப்படி மேடா மாறின அந்த இடத்துல திடீர்னு ஒரு லேண்ட்ஸ்லைடு, நிலச்சரிவு அப்படிங்கிறது ஏற்படுது. அந்த நிலச்சரிவுல சிக்கி பதினெட்டு பேர் உயிரிழந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் நிறைய பேரை காணவில்லை, அவங்களை தேடும் பணி நடந்து கொண்டிருப்பதாக செய்திகள் வெளியாகின்றன. ஸோ இந்த நிலச்சரிவு அப்படின்னு சொல்றது இப்போ எவ்வளோ ஆயிடுச்சு பாருங்க. வயநாடு, வயநாட்டுக்கு பிறகு உகாண்டா, உகாண்டாவுக்கு முன்னாடி நைஜீரியா, இப்படின்னு சொல்லி பல இடங்களில் நிலச்சரிவு அப்படிங்கிறதுல பல மனிதர்கள் அவர்களுடைய உயிரை இழந்திருக்கிறார்கள். இந்த நிலச்சரிவு அப்படிலாம் சொல்லும்போது வயநாடு இனிமே பழையபடி வயநாடாக மாறுவதற்கு நிறைய மனிதர்கள், நிறைய நிறைய நல்ல உள்ளங்கள் அப்படிங்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு லேண்ட்ஸ்லைடு அப்படிங்கிறதுலேருந்து நம்ம இன்னும் பாடம் கற்கவில்லை என்றால், நாமனா நாம மட்டும் கிடையாதுங்க, கேரள அரசாங்கமாக இருக்கட்டும், இயற்கை வளங்களை திருடக்கூடிய திருடர்களாக இருக்கட்டும், அந்த திருடர்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அந்த அரசியல்வாதிகளுக்கு ஜால்ரா போடக்கூடிய அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் இப்போவே திருந்திட்டாங்கன்னா நம்ம பிள்ளைக்குட்டிகள்லாம் கொஞ்சம் சேஃபாக இருப்பாங்க. இல்லை இதே மாதிரி நிலம் நம்மளை என்ன செஞ்சிடும், நிலமும் நீரும் நம்மை முக்கிவிடும் என்பதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. அடுத்ததாக ஈரான் தான். ஈரானுக்கு எதிரான ஒரு வார்னிங்கை இன்னைக்கு யூகே கொடுத்துருக்காங்க. சப்போஸ் நீ அடிச்சிட்ட அப்படின்னா நாங்கள் மிகப்பெரிய அளவில் உன்னை அடிப்போம், யார் அடித்தாலும் சரி, நீ இஸ்ரேல் அடித்தாலும் சரி, அமெரிக்க படையை அடித்தாலும் சரி, உன்னை நாங்கள் அடிப்போம் அப்படின்னு சொல்லி யூகே ஈரானுக்கு எதிரான வார்னிங் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா எந்தெந்த கப்பலை நிலைநிறுத்தி இருக்கிறது அப்படிங்கிறதுக்கான லிஸ்ட்டையும் வெளியில் விட்டுருக்காங்க. சொல்லப்போனால் அமெரிக்காவினுடைய நியூக்ளியர் பவர்டு கப்பல் எல்லாமே அங்கே வந்துருச்சு அப்படிங்கிறதும், அது விமானம் தாங்கி கப்பலாக இருக்கட்டும், சப்மரைனாக இருக்கட்டும், இது எல்லாமே மிடில் ஈஸ்டில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. Already F twenty two Raptor ஒரு ஆறு நம்பர் அப்படிங்கிறது எங்கே கொண்டு வந்திருக்காங்க, மிடில் ஈஸ்டுக்குள்ள பல பேஸில் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இன்னொரு ஆறுலேருந்து பத்து விமானங்கள் யூகே பேஸில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதும் கூடுதலான தகவல்.
லண்டனில் இன்றைக்கும் ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்னன்னு சொல்லி பார்த்தா ஒரு பதினோரு வயது குழந்தை மற்றும் ஒரு முப்பத்தி நாலு வயது மதிப்புத்தக்க ஒரு பெண், இவங்க இரண்டு பேரையும் கத்தியால் குத்திய நபர் அப்படின்னு சொல்கிற அந்த தகவல் தான். காசால மறுபடியும் மறுபடியும் இஸ்ரேலினுடைய தாக்குதல் இருந்து வருகிறது. இதுவரையிலும் கொல்லப்பட்ட மனிதர்களுடைய எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பதனாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட நாற்பதனாயிரம் மனிதர்களை கொன்ற பிறகும், இல்லாட்டி அந்த யுத்தம் காவு வாங்கிய பிறகும் யுத்தம் நின்ற பாடில்லை. யுத்தம் வேறு வேறு திசைகளில் பறந்து விரிந்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவும் சவுத் கொரியாவும் இந்த இரண்டு நாடுகளும் ஒன்றிணைகிறார்கள் அப்படின்னா கண்டிப்பாக வடகொரியாவுக்கு எதிராக தானே? எஸ், எகெயின் இவங்க இரண்டு பேரும் ஒன்றிணைகிறார்கள். எதற்காக அப்படின்னு பார்த்தா வடகொரியாவுக்கு எதிராக நாங்கள் இராணுவ ட்ரில்லை நடத்த போகிறோம்ப்பா. ஏன்னா வடகொரியா நிறைய விதமான பிரச்சனைகளை செஞ்சுட்டு இருக்காங்க, புது புது ஆயுதங்களை டெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, வேஸ்ட் பலூனை எங்கள் நாட்டுக்குள்ளே அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ எங்களுக்கு அமெரிக்கா உறுதுணையாக இருக்காங்க. ஸோ நாங்கள் இரண்டு பேரும் என்ன செஞ்சுக்கிறோம், இந்த மாதிரி ஒரு இராணுவ ட்ரில்ல ஈடுபடுறோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. தைவானுடைய மிலிட்ரி அடுத்ததாக ஸ்கிராம்ஜெட் அப்படிங்கிறத உருவாக்கியிருக்காங்க. இந்த ஸ்கிராம்ஜெட் அப்படிங்கிறது ஹைப்பர்சோனிக் மிசைலுக்கானது. அதை உருவாக்கும் படலம் முழு வீச்சுடன் நடந்து வருவதாக செய்திகளை வெளியிட்டிருக்கிறது தைவான். ரஷ்யா அவங்களுடைய அடுத்த கட்ட அட்டாக் அப்படிங்கிறதுக்கு தயாராகி வருவதாக ரஷ்ய ஊடகங்கள் செய்தியை வெளியிட ஆரம்பித்திருக்கிறார்கள். சுடானுடைய டாக்டர்ஸ் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு மிஸ்ட்ரியா ஒரு ஐ டிசீஸ் அப்படிங்கிறது அவுட் பிரேக் ஆயிருக்கு, அது என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுக்கு வச்சிருக்காங்க. ஈரானுடைய இரண்டாயிரத்தி பதினஞ்சுக்கான nuclear deal negotiator Javad Zarif அவர்கள் இன்னைக்கு அவருடைய பதவியை ராஜினாமா செய்திருப்பது ஈரான் மற்றும் அமெரிக்கா இல்லாட்டி இன்னும் சில நாடுகளுக்கான அந்த நியூக்ளியர் டீல் இருக்குல்ல, அது மறுபடியும் காலதாமதமாவதற்கான வாய்ப்பாக மாறி இருக்கிறது. அடுத்ததாக ட்ரோன் ஸ்ட்ரைக் தான். அமெரிக்கா மற்றும் யூகே இந்த இரண்டு நாடுகளும் சேர்ந்து ட்ரோன் ஸ்ட்ரைக்கை ஹூத்தி இருக்கக்கூடிய ஐலண்டில் ஏவி விட்டிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. மாலத்தீவுலேருந்து இருபத்தி எட்டு தீவுகளை இந்தியா வாங்கிவிட்டது அப்படிங்கிற ஒரு செய்தியை பற்றி கொஞ்சம் விவரமாக வேறொரு பதிவில் பார்க்கலாம். அடுத்ததாக ஈரானில் நிறைய நேரத்தில் பவர் கட் அப்படிங்கிறது உருவாகுது. ஸோ அங்கே பிஸ்னஸ் நடத்த முடியல அப்படிங்கிற ஒரு செய்தியும், மேலும் இரண்டு நபர்களை ஈரான் என்ன செஞ்சிருக்காங்க, இன்னைக்கு எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க, அதாவது மரண தண்டனை கொடுத்திருக்கிறார்கள் என்கிற செய்தியும், சவுக்கு சங்கர் அவர்கள் மீது மறுபடியும் ஒரு குண்டர் சட்டம் பாய்ந்திருக்கிறது. ஆல்ரெடி பாய்ந்த குண்டர் சட்டம் ரத்தானது. மீண்டும் இப்போது அந்த தேனில கஞ்சா வச்சிருந்தார் அப்படிங்கிற பெயரில் குண்டர் சட்டம் என்பது மீண்டும் போடப்பட்டிருக்கிறது. துருக்கி நாற்பது வருடங்கள் இல்லாத அளவுக்கு ஒலிம்பிக்கில் ஒரு தங்க மெடலை கூட வாங்கவில்லை அப்படிங்கிறத துருக்கியினுடைய மீடியாக்கள் எல்லாமே பெருசாக பேசிட்டு இருக்காங்க. நாமும் தங்க மெடல் வாங்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவினுடைய ரீட்டைல் இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜாக இருக்குது. இது கடந்த ஐந்து வருடங்களை விட மிக குறைந்த அளவு என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம். அது கூடவே இந்த கன்னுக்கான ஒரு எஸ் இந்த கன்னுக்கான வீடியோவும் பார்த்துருக்கோம். இந்த கன் வேணும் அப்படிங்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, லிங்கை யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. கொஞ்சம் தான் இருக்குது. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.